வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது நிகழ்விலே நமது ஈருலகத் தலைவர் கண்மணி நாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸல்லம் அவர்களுடைய இந்த விழாவிலே கலந்து கொண்டு நம்மையெல்லாம் மகிழ்ச்சி கடலிலே ஆக்கி கொண்டிருக்கக்கூடிய இங்கே நமது முதல்வர், நமது பாசத்துக்குரிய முதல்வர் அண்ணன் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே, மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர் பாபு அவர்களே, மாண்புமிகு சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் ஆவடி ஜனாப் நாசர் அவர்களே, வக்ஃப் வாரிய தலைவர் என் பாசத்துக்குரிய சகோதரர் நவாஸ் கனி எம்பி அவர்களே, நமது ஆற்காடு இளவரசர் நவாப் முகமது அப்துல் அலி அவர்களே, இந்த நிகழ்விலே வரவேற்புரை ஆற்ற இருக்கின்ற இந்த குழுவினுடைய ஆலோசகரும் இந்த நிகழ்வுக்காக வேண்டி முழுமையாக தன்னை அர்ப்பணித்து கொண்டு உழைத்தவருமாகிய பாசத்துக்குரிய அண்ணன் அன்வர் ராஜா எக்ஸ் எம்பி அவர்களே, கிராத் ஓதி நம்மளை மகிழ்வித்திருக்கக்கூடிய அரசு தலைமை காஜி பொறுப்பு வகிக்கக்கூடிய முகமது அக்பர் சாஹிப் அவர்களே, சிறப்புரையாற்ற இருக்கிற தேசிய தலைவர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய தகைசால் தமிழர் அன்புக்குரிய கே எம் காதர் மொய்தீன் சாஹிப் அவர்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய தகுதிமிக்க தலைவரும் என்னுடைய பாசத்துக்குரிய அண்ணன் எம் எஸ் ஜவாஹிருல்லா எம்எல்ஏ அவர்களே, ஜமாத் உலமா சபையினுடைய தகுதிமிக்க தலைவரும் நமது மார்க்க தந்தையுமாகிய மௌலானா பி ஏ ஹாஜா மொய்தீன் பாக்கவி அவர்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் அருமை சகோதரர் தமிமுன் அன்சாரி அவர்களே, எஸ்டிபிஐ கட்சியினுடைய தலைவர் ஜனாப் நெல்லை முபாரக் அவர்களே, நன்றியுரையாற்ற இருக்கிற அருமை சகோதரர் முகமது காசிம் அனீஸ் அவர்களே, அன்பு சொந்தங்களே, இப்படி ஒரு நிகழ்வு நடத்த வேண்டும் என்று நாங்கள் முடிவெடுத்து நமது பாசத்துக்குரிய திராவிட மாடல் தலைவரும் நமது முதலமைச்சருமாகிய ஐயா ஸ்டாலின் அவர்களை சென்று கேட்டோம். கேட்ட மாத்திரத்திலேயே இந்த ஆயிரத்தி ஐநூறுன்றது சரிதானா? உடனடியாக எந்தவித இது இல்லாமல் நான் வருகிறேன் என்று வருகிறேன் என்று சொன்னது மாத்திரமல்லாமல் இதை குறித்து சுமார் ஐந்து ஆறு தடவை நம்மிடத்தில் எப்படி இருக்கிறது விழா ஏற்பாடு, எப்படி சென்று கொண்டிருக்கிறது, இப்படி அவர்கள் நம்மோடு இந்த சமுதாயத்தோடு நம்மோடு அவர்கள் அதை நினைக்கும் பொழுது விழா தலைவர் என்ற முறையிலே ஐயா முதல்வர் அவர்களே, எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அருமை சொந்தங்களே, நபிகள் நாயகம் ஒரு சில அமைப்புக்கோ ஒரு சாராருக்கோ சொந்தமான சொந்தமானவர்கள் அல்ல. அவர்கள் அகில உலகத்துக்கும் ஒரு அருட்கொடை என்று எம் நமது இறைவன் நமக்கு சொல்லுகிறார். அந்த வகையிலே நபிகள் நாயகம் அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்ந்த விதம் இந்த உலகத்துக்குள்ள எல்லா மக்களுக்கும் பொருந்தக்கூடியது. ஒரு முறை கலைஞர் அவர்களிடத்திலே ஒரு நிருபர் கேட்கிறார், முஸ்லீம்கள் கூப்பிட்டா எதுக்குமே நீங்கள் போயிடுறீங்களே, எந்த மாதிரியான விழானாலும் போயிடுறீங்களே, என்ன காரணம்னு கேட்டாங்க. தலைவர் கலைஞர் சொன்ன பதில், அவரிடத்தில் சமத்துவம் இருக்கிறது, என்னிடத்திலும் அதே சமத்துவம் இருக்கிறது, அதனால் செல்கிறேன் என்று. இப்போதும் சொல்கிறேன், அதே சமத்துவம் அதே நிலை ஐயா நமது திராவிட மாடல் ஆட்சி தலைவர் அண்ணன் அவரிடத்திலே இருக்கிறது. அப்படி ஒரு வாழ்க்கையை எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். ஒன்று சொல்வதா இரண்டு சொல்வதா? தலைமை பொறுப்பு ஏற்று ஒரு ரெண்டு மூன்று மூன்று நிமிடம் தான் நான் பேச வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்ல விழைகிறேன். அண்ணா அவரிடத்தில் கேட்கும் பொழுது எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றியும் சிலாகத்தி சொல்லியிருக்கிறார்கள். இப்படி ஒரு மனிதர், அப்படி ஒரு மனிதர் என்று அவர்கள் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் இப்போது சொல்வதற்கு நேரமில்லை, அவ்வளோ பெருமையாக சொல்லியிருக்கிறார்கள்.
ஒரு முஸ்லீம் சகோதரர்கள் ஒரு சீப்பினுடைய பற்களை போன்றவர் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இஸ்லாம் மதம் நம்மளை எல்லாம் இப்போது மனிதனாக வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த சிறப்புக்குரிய மனிதர் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த விழா எடுப்பதிலே நாங்கள் பெருமை அடைக்கிறோம், மகிழ்ச்சி அடைக்கிறோம். அதற்கு எங்களுடைய திராவிட மாடல் அரசினுடைய தலைவர் வந்து எங்களை எல்லாம் சிறப்பு செய்து நினைக்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அருமை சகோதரர்களே, நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஒற்றுமை என்னும் கயிறை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று. இப்போது மேடையை பாருங்கள், முஸ்லீம் சமுதாயத்தினுடைய தலைவர்கள் அணிவகுத்து நிற்கிறார்கள் திராவிட மாடல் ஆட்சியின் கீழ். நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், உங்களோடு இருக்கிறோம், எப்பவுமே உங்களோடு இருப்போம். காரணம், உங்களிடத்தில் சமத்துவம் இருக்கிறது, அதே சமத்துவம் எங்களிடத்திலும் இருக்கிறது. எங்களை எல்லா நிலையிலும் நீங்கள் வழிநடத்தி செல்ல வேண்டும், அடுத்த கட்டத்துக்கு எங்களை அழைத்து செல்ல வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து நமக்கு மகிழ்வித்துக் கொண்டிருக்கக்கூடிய ம முதல்வர் அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் எல்லா நிலைகளிலும் சிறப்பான தகுதி அந்தஸ்தை கொடுப்பானாக என்று ஆமீன் சத்தமாக சொல்லுங்க. இருநூறு தொகுதி உறுதியாகிவிட்டது. என்னுடைய நிறைவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி.